எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி வீட்டில் செஞ்சுட்டு பரோட்டா மட்டும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த கிரேவி வச்சு சாப்பிட்ணும் ஒரு ஆசை. அதை வந்து நான் இன்றைக்கி சரி வாங்கிட்டு வந்துட்டேங்க. வந்து காலையிலேயே வந்து நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து பரோட்டா வந்து அப்படியே 2 பரோட்டா மட்டும் எடுத்து நான் கிரேவி வச்சு சாப்பிட்டேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் என்னோடய சிக்கன் கிரேவியில் வந்து உப்பு கொஞ்சம் கூடி போயிடுச்சுங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. எல்லோரும் நேரம் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. என் பையன் உடனே, அம்மா எனக்கு 2 பரோட்டா தனியாக எடுத்துகிட்டு முட்டை 2 ஊற்றி கொத்து பரோட்டா போட்டு கொடுமா அப்படின்ட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து அந்த பரோட்டாவை 2 பிச்சு நான் போட்டுட்டு அதுலேயே வந்து குழம்பு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, குருமா கொடுத்துருப்பாங்களா, அதை குழம்பு கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்கலாம். இது கூட தக்காளி வெங்காயம் வந்து போடுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் போடலை. சிம்பிளாகவே வந்து அதெல்லாம் வேணாம்மா, சிம்பிளாக செஞ்சு கொடுமா அப்படின்னா குழம்பு ஊற்றிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் உப்பு சுத்தமாகவே இல்லை. நான் உப்பு இதில் போடுறது வீடியோ எடுக்கலை. இது கூட 2 முட்டை ஊற்றிக்கிறேங்க. முட்டை ஊற்றிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். ஆனால் இது டேஸ்ட்டு அவ்வளோ சத்தியமாகவே நல்லா இல்லை. எனக்கே தெரிஞ்சிச்சு. நான் சாப்பிட்டு பார்த்து சுத்தமாகவே அவ்வளோக்கு நல்லாவே இல்லை. ஆனால் சாப்பிட்டுட்டான் தம்பி வந்து, சரிம்மா பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டான். ஏன்னா தான் இந்த கடையில் பண்ணி கொடுக்குற டேஸ்ட் வந்து இல்லை. நான் வந்து சிம்பிளாகவே செஞ்சேன். இதுக்குள்ளே தக்காளி வெங்காயம்லாம் போட்டிருந்தா இன்னும் சூப்பராகவே இருந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்லம்மா பரவாயில்ல, சரி கேட்டதுக்கு செஞ்சு கொடுத்தேம்மா அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டான். முட்டை ஊற்றுனதுக்கப்புறமா கைவிடாமல் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருந்தால் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம் எல்லாருமே. ஹாப்பி நியூ இயருங்க. பாய்.